வீடியோ பண்ண வேணாம்.
கேமரா கீடியோ கேமராலாம் எடுக்கிறாங்க. ஏய், 3 பீஸ் வரான்னு வருமாடா?
டேஸ்ட் இல்லாத ஒன்றும் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கூட நல்லா இருக்கும்.
1 + 2 + 3 போடுறான்.
சரிங்க. 1 1 2 3.
நல்லா நல்லா செய்யணும். நல்லா.
ஷனா இந்த எடுத்து நான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷனா தானே கேட்டேன்.
ஏன்னா நீ கேட்டால் இன்னைக்கு ஆர்டர் இல்லை.
நான் ரெகுலராக எடுத்துக்கிறேன் கேட்க மாட்டேன். என்ன உன்னை இந்த உடம்போட வீடியோ போட போகிறான்.
ஏய் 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 ஏய், உங்கள் பொண்டாட்டி பார்த்து சத்தம் போட போகிறான்.
ஆமாம், வீடியோ ஆல்ரெடி நீ வந்துட்ட இன்ஸ்டாவில். பழைய பிறகு நீங்கள் ரெண்டு பேரும்
தூக்கி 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 அண்ணா, தூக்கணா
ரக்கையை வயிற்று வெட்டின
தூக்கணும், இதை தூக்கணும்.
அதை தூக்கி உள்ள வைக்கிறேன். ரக்கையை வயிற்று விட்டு
எடை வச்சாதான் போடுவாங்க, எடை வச்சாதான் போடுவாங்க.
எனக்கு வயிறு வேணாம். அவர் குழம்பு கொடுத்துட்டு அவர்கிட்ட அரை கிலோ வாங்கிக்க.
அவன்கிட்ட காட்டி வாடா. இது கேள்வி எடுத்துக்கோ.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
ஆனால் 3 பீஸா போடணும், அது தெரியல உனக்கு. டெய்லியும் ஒன்று சொல்லி கொடுக்கணும்.
மேஸ்திரி போயிட்டாரா?
தலைவட்டத்தில் இருக்குது.
ஒரு தலை வெட்டும். வாடா வாணா கேளு எத்தனை.
சுகாம கலர்
வீடியோ கம். என்ன நோத்தை கட் பண்ண சொன்னா கம்மியாக அப்படியே கட் பண்ண முடியாது.
முதலாளி என்ன சொல்கிறாங்களோ அப்போ தொழிலாளி செய்யணும். வந்து
அவர் எதுக்கு இந்த டைமில் வர சொன்னீங்க?
போட்டு வந்துருச்சு போலது. போட்டு வந்து ஆ அப்புறம் நான் வயிற்றுல இருக்கிற சதையை எடுத்து போன்லெஸ் போட்டு பிச்சு போடு.
ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்துருக்கலாம்லடா.
ஏன் நீ வீட்டுக்கு போயிருப்பல?
ம்.
பஸ் வேணாம், அது ரொம்ப பெஸ்ட். அது மூணா போடு. அந்த ரெட் மீட்டை தனியாக கட் பண்ணுறது. ஒரு 2 மணி நேரம் ஏதாவது வேலை தானா? 2 மணி நேரம், 2 மணி நேரம் அவன் வர்றதுக்கு அவர் அது அப்படியே பாப்கார்ன் போட்டுருந்தேன் கட்ட கட்டமாக கியூப் ஃபிஷ் ஃபிங்கர் சூப்பராக இருக்கும் கடையில்.
அதில் என்ன பிஞ்சு மீன்
ம்
யார் அவரு கூப்பிடுறியா?
ம் நீங்கள் தான் வர மாட்டீங்களே.
எங்கடா அங்கேருந்து வருதுன்னா என் பசங்க ஏதாவது லீவில் இருந்தால் தானே வரும்.
இவ்வளோ நாள் லீவில் தான் இருந்தது, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
அவங்க எம்எஸ்சி படிக்கிற எக்ஸாம் எழுதுறாங்க.
நான் என்னமோ உனக்கு நேற்று தான் கல்யாணம் ஆச்சுன்னு நினச்சேன்.
நம்மளுக்கு ரெண்டு பொண்ணும் காலேஜ் படிக்குதுடா.
அதான் தெரியுது. தாத்தாவா நீங்கள்?
ம். தாத்தா வாயிட்டான். வேற பையனும் இருக்கணும்.
ம். நான் இப்பயே தாத்தான்றான் ஒருத்தன் வந்துக்கு.
ஒருத்தன் தான்டா
நேத்தா
பொண்ணு.
இது என்னது?
இது ஸ்வாட் போன்லெஸ்.
பிஸ்கட்.
பிஸ்கட்டா?
ம்.
பிஸ்கட்.
எப்படியோ ஏமாற்றி வைக்கிறாங்க.
என் கடையில் அது பேர் ஸ்வாட் போன்லெஸ் தவா ஃப்ரை.
எப்படிலாம் ஏமாற்றி வைக்கிறான் பார்த்து.
நீ என்ன ஃபிஷ் பேர் சொன்ன?
Soil fish.
Soil ஃபிஷ்ஷா? சரி, நாக்கு மீன் இங்கிலீஷில் என்ன?
நாக்கு எனக்கே தெரில.
அது ஃபிஷ் ஃபிங்கர் போடணும் அந்த எண்டை. அண்ணா அந்த முனையை போடு, முனையை மட்டும் போடு, ஒரே பீஸாக போடு. ரெண்டாக வெட்டிருக்கோம்.